ம்.
ஓவரா கத்துனால தொண்டைய பிடிச்சி நெம்பி நெம்பி விட்டுட்டேன். இப்ப வலிக்குது வலிக்குதுன்றா.
ஆ.
காலை வச்சு லாக் பண்ணல, முட்டி லாக் ஆயிடுச்சு.
யாருக்கு?
அவளுக்கு அவ நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருக்கா. வாய மூடி வாய மூடி வாயை பொத்தி பொத்தி அந்த இடத்த பூரா நகத்தை வச்சு கீறி வாய் பூரா இதாயிப்போச்சு. காயங்கள் வேற, உதட்டுல ஏற்பட்ட காயங்கள் வேற ஆயிப்போச்சு.
சொல்லி வச்சிரு. ம- வாய் ஓவரா பேசினா இப்படித்தான் இருக்கும்.
அவளை ஒரு எரும மாட்டை போட்டு நான் லாக் பண்றப்ப எனக்கு வலிக்காத உடம்பு அந்த இடம் அந்த உடம்பு அந்த மலைப்பாம்பு மூ மூவ் பண்ண விடாம புடிச்சு நாலா பக்கமும் வளைச்சது ஏன் உடம்பு டேமேஜ் ஆயிருக்கு.
உன்னை அடிச்சானான்னு கேக்குறேன். அவன் வச்சு என்ன பண்ணான்? அப்புறம் எப்படி துமுறு ஏன் இப்படி பேசுற? அப்புறம் துமுறா பேச
அப்ப பேசுற அதத்தான் சொன்னேன். ஒரு பேசுறேன்னா பேசுனா அப்படித்தான் இருக்கும். அப்ப தேவையில்லாம பேசாத. ஆமா,
என்னன்னு உன்னை பிடிக்கவே முடியல.
சேஷனுக்கு வந்துட்டோம்னா அப்படித்தான். சேஷனுக்கு வந்துட்டோம்னா வேலை அது இதுன்னு வந்துகிட்டே தான் இருக்கு. இந்த one ninety four one ninety four ஆயிப்போச்சு. எவனோ ஒருத்தர் சூசைட் பண்ணிக்கிட்டானா, அதுக்கு அதுக்கு ஓடி இருக்காங்க.
ஆ,
என்ன பண்றது? காலையில நடந்த கொரில்லா தாக்குதல் வந்து இன்னும் மீண்டு வரல நானு.
கிளம்பி அதான் என்ன வாயெல்லாம் வீங்கி கிடக்காமல, அது எப்படி இப்போ வந்திருக்க?
அவ வாய் வீங்கி போயிருக்கா, மூஞ்சியும் முகமே மாறி போச்சு.
ம். அழுது அழுதா?
அழுது அழுது இல்ல, பிராண்டி விட்டே மூஞ்சி மாறி போச்சு.
ம். அந்த அளவுக்கு புரண்டிட்டியா?
நான் இப்ப
என்ன பேசுன அப்படி அவ எனக்கு வரு.
பேசுறேன் எரிச்சலா வாய மூடி வாய மூடி வாயை பொத்தி பொத்தி அந்த இடத்த பூரா நகத்தை வச்சு கீறி வாய் பூரா இதாயிப்போச்சு.
ம்.
ஓவரா கத்துனால தொண்டையை பிடிச்சி நெம்பி நெம்பி விட்டுட்டேன். இப்ப வலிக்குது வலிக்குதுன்றா.
ஆ.
காலை வச்சு லாக் பண்ணல, முட்டி லாக் ஆயிடுச்சு.
யாருக்கு?
அவளுக்கு அவ நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருக்கா.
ஆ.
உடனே பத்து பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும் போல. போ உடம்ப நல்லா மாதிரி சுருட்டி எடுத்துட்டேன். காலையில வச்சு வளைச்சு நெரிச்சிட்டேன்.
ஆ. ஆ.
காயங்கள் வேற, உதட்டுல ஏற்பட்ட காயங்கள் வேற ஆயிப்போச்சு.
சொல்லி வச்சிரு. ம- வாய் ஓவரா பேசினா இப்படித்தான் இருக்கும்.
அப்படித்தான் அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம்.
சொல்லி வச்சுட்டேன். அவங்க எது தேவையான நீ பேசக்கூடாது, அவங்கள பத்தி இது பண்ணக்கூடாது. இல்ல நான் அவங்களதான் இது பண்ணணும்னு நான் சொல்லவே இல்லை. விஸ்வக்க கூட்டு போங்க, இருக்க இருக்க வைங்க. அவன் இப்ப பெரிய பையன், அவன் பாத்துக்குவான். சின்னவனுக்கு வந்து அவன் போன டக்குன்னு இதாகுது. அவன் அவன் கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி கூட கூட்டு போங்க.
இப்ப கூட்டிட்டு போறதுக்கு என்ன பிரச்சனை? இப்ப ஏன் வந்து வ- வ- அப்படியே டாபிக்க மாத்திரம் நீயும் டாபிக்க மாத்திட்டு பேசாதனே.
நீ அது தப்புன்னு நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சத்தம் போட்டுட்டேன். இப்போ ஒரு நாலு நாள் கழிச்சு வராங்க போல, ரெண்டு நாள் கழிச்சு வராங்க போல.
எதுக்கு கூட்டிட்டு போற?
வந்து இவனை சின்னவனை கூட்டு போறதுக்காக கூட்டு போய் ஒரு ஒரு வாரம் வச்சிருந்து அனுப்புறதுக்கு ஏதோ பயப்படுறா போல.
ம். செய்வா செய்வா, செய்யக்கூடிய ஆள் தானே. புதுசாவா செய்யறா?
ம்,
ஆ? எங்க வீட்டுல பேசக்கூடாது, வைக்க கூடாது, வாங்கக்கூடாதுன்னு இவங்க பேசுறாங்கன்னு வச்சுக்கோ.
ம்,
நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்து இங்க வராதீங்க, இங்க வர்றதுக்கு வேலை உங்களுக்கு இல்லைன்னு சொல்லிடு அவங்கள்ட்ட எல்லாம்.
ம், ம்,
அவங்கள்ட்ட நேராவே பேசு.
ம்,
இல்லாத நேரத்துல வந்துட்டு வந்துட்டு எதுக்கு போறீங்க அப்படி இப்படின்னு கேளு.
ம்.
நீங்க எல்லாம் என்னத்த சொல்ற? என்ன எனக்கு அப்படியே காலையெல்லாம் வந்துச்சு. வாய்ஸ் நோட் போட்டு விட்டேனே, பாத்தியா கேட்டியா?
அதெல்லாம்
ம். அவளுக்கும் போட்டு
அதுதான் அதைத்தான் சொல்லிட்டேன். சொத்தை பூரா என் தங்கச்சி பேர்ல தான் எழுதி வைப்பேன். இங்கே தங்கச்சி தங்கச்சி பிள்ளை பேர எழுதி வச்சேன். அப்புறம் அவளே சொன்னா, ஆமாம் அந்த சொத்துக்காக நாங்கள் உட்காந்துக்கிட்டு இருக்கோம் பாரு, இது பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாரு அப்படி இப்படின்னா.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க நீங்க தானே சொன்னீங்க இதுக்கு முன்னாடி தங்கச்சிக்கு இந்த நகை கம்மியா போடுன்னு சொன்னீங்க, இது பண்ணி எதுக்கு இவ்வளவு போடுறீங்கம்மா, கம்மியா போடுங்கம்மா, அடுத்து பார்த்து போ- போட்டுக்கோ நீங்க தானே சொன்னீங்க. அதை அப்படித்தானே சொன்னேன், இப்போ அதுதாண்டி சொல்ற, நினைச்சு நினைச்சு பேசுவீங்க, அப்படிதாடியா சொல்ற, இருடி ஓ மேல சத்தியம்டி, என் தங்கச்சிக்கு இருக்க சொத்தை பூரா இனிமே என் தங்கச்சிக்கு தான், எனக்கு ஒரு பைசா தேவையில்லடி, அப்ப இது வாங்கினா உன் தலையில வச்சு சத்தியம் பண்றீ, சத்தியம் பண்ணி ஓடிட்டான். என்ன ஒரு என் தலையில எதுக்கு சத்தியம் பண்ணிக்கிறீங்க பண்றீங்க? ஆமா நீ நம்ப மாட்டேங்கிறல்ல, இந்தா உன் தலையில அடிச்சு சத்தியம் பண்றேன் நான் அப்படின்ட்டு அவ தலையில அடிச்சு சத்தியம் பண்ணிட்டேன்.
ம், இது என்ன எதுக்கு கொண்டு வரா இந்த பஞ்சாயத்துல அவ?
அப்ப அப்படியே கேட்டேன் நைஸா,
ம்.
பிரியா அவரு மாமா நம்பர் இருந்தா கொஞ்சம் கொடு, அவன் டிரைவர் ஏதோ மாத்தி ஏதோ சொல்லிட்டான் போல, ஏதோ தப்பா இது என்ன நினைக்க போறாங்க, அப்படி கொடுத்துரு.
ம்.
நான் வந்து இது யதார்த்தமா தான் சொன்னேன், இந்த மாதிரி பேசும்போது அவன் தான் சொன்னான் சென்னைக்கு ஏன் வரலையான்னு இல்லையா டிரைவர் கேட்டேன். இல்ல டிரைவர் கேட்டவொடனே அப்ப யாருங்க வாங்கி கொடுத்ததுன்னு கேட்டதுக்கு தெரியாதுன்ட்டான். நான் சொல்லல அவர்கிட்ட, எங்க மாமா தான் யார் எழுபது லட்ச ரூபா கொடுத்து வாங்கி கொடுத்துருக்காரு பரவாயில்ல அப்படின்னு நான் சொல்லல அவர்கிட்ட. இவங்க இது எதுவும் தப்பா நினைச்சுக்க போறாங்கம்மா, அவர் நம்பர் மட்டும் கூட நான் பேசிக்கிறேன் அப்படின்ட்டு.
ம்.
இப்ப எதுக்கு இந்த டாபிக் தேவையில்லாம உள்ள வருது?
ஆ. ஆ. ஆ.
இல்லம்மா இல்லம்மா அவங்க இதான் என்ன இது தப்பா நினைச்சுக்க போறாங்களாம்மா, அதுக்கு அதுக்கு தம்மா அப்படின்னு சொல்லி அப்படியே கம்முன்னு ஆயிட்டா.
ம்.
இல்ல இல்ல இன்னும் சொல்லலன்றது தெரியணுமா எனக்கு, அப்பதான் ஒரு பயம் இருக்கும். இவன் நம்பர் வேற கேட்டுக்கிட்டு இருக்காப்புலன்றது விட்டு தெரியணும்.
ம்.
தெரிஞ்சாதான் இவன் அறுபது லட்ச ரூபா எழுபது லட்ச ரூபா போட்டு வீடு வாங்கி கொடுத்துருக்கேன் சொல்றேன். இவன் ஏதாவது சொல் சொல்லாம நினைக்கிறேன் சொல்லி அது வேற மாதிரி ஆகி போச்சுன்னா என்ன பண்றது?
ம். இவ பேசலாமா? அடுத்து அடுத்த டாபிக் பேசலாம் புதுசு புதுசா. நம்ம டாபிக் ஏதாவது பேசினா இப்ப எதுக்கு வருது?
தொண்டை வலிக்குது, ஹாஸ்பிட்டல் போகணும். எதுக்கு ஹாஸ்பிட்டல்? எனக்கு குடும்பமே போய் ஹாஸ்பிட்டல் போய் உட்கார்றது. எனக்கும் தாம்மா உடம்புலாம் என்னமோ பத்து வயசு அடிச்சு போட்ட மாதிரி இருக்குமா, வலி தாங்க முடியல.
உனக்கா? உன்னை என்ன நினைச்சிட்டா அவ?
இது அவளை போட்டு நான் லாக் பண்றேன்மா, அவளை ஒரு எரும மாட்டை போட்டு நான் லாக் பண்றப்ப எனக்கு வலிக்காத உடம்பு அந்த இடம் அந்த உடம்பு அந்த மலைப்பாம்பு மூ மூவ் பண்ண விடாம புடிச்சு நாலா பக்கமும் வளைச்சது ஏன் உடம்பு டேமேஜ் ஆயிருக்கு.
அடிச்சாளான்னு கேக்குறேன். அவன் என்ன பண்ணா?
அவன் தனுஷ் அப்படியே பாத்துக்கிட்டே இருந்தான், என்னடா பண்றீங்கன்னு. சும்மா அப்பா விளையாண்டுகிட்டு இருக்க வா வந்து விளையாடுங்கன்னா அவன் ஏறி அம்மா கிட்ட மேல ஏறி துமுக்கு துமுக்குன்னு ரெண்டு குத்து குத்து ஏறிட்டான். அவன் அம்மா பேசுறப்ப ஏய் வாய முடு, நீ நீ வாய முடு, கத்தாத வாய முடு அப்படின்றாங்க அம்மா. அது ஏய் வாய மூடு, வாய மூடு, நீ கத்திக்கிட்டே இருக்க வாய மூடு அப்படின்றான். ஏ இல்லப்பா அம்மா வந்து இதா பேசுறேன்ப்பா, அவ இருட்டா இருப்பா நான் பேசிக்கிறேன்ப்பான்றான் அவன் அவன்கிட்ட.
ம்.
எப்ப பார்த்தா இந்த அப்படின்ட்டு போகுது அது.
ம்.
அதுக்கப்புறம் தான் மதியத்துக்கு மேல போன் அடிச்சு பேச வச்சேன்.
ம்.
ம்.
இல்ல அத சொல்லிக்குடு.
அவங்க அதத்தான் அவ சொன்னா, அதையும் சொன்னா.
அப்பாட்ட
ஆஹ் அதான் எங்க அப்பா அது சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. வேணாம் வேணாம், நான் தான் சரி இல்லப்பா என் வாழ்க்கைப்பா அப்படின்னு சொல்லி இவன் அடிக்கடி சொல்லுவான் போலமா, வேணாத்தா வேணாத்தான்னு இவன் கூப்பிட்டே இருப்பான் போலமா இவன்.
ஓ கூட்டிட்டு போய் தொலைடான்னு சொல்ல வேண்டியதா.
கூட்டிட்டு போய் தொலை, அதைத்தான் சொன்னேன், கூட்டு போய் வைக்க வேண்டியதானே. அப்ப என்னத்துக்கு வேணாத்தா வேணாத்தா இங்க இருந்து ஏன் உயிரை போட்டு வாங்குற நீ? அதனாலதான் உங்க அப்பா நீ மட்டும் சொல்ற என்னமோ ஏத்தி விடுறாரு ஏத்தி விடுறாரு. இப்ப தெரியுதா உங்க அப்பாவை ஏன் பிடிக்காது எனக்கு? இப்படி அப்படி நல்ல மாதிரி பேசுற, அந்த பக்கம் போய் வேணாத்தா வேணாத்தான்னு சொல்லி இந்த மாதிரி தான் பண்ணுவாருன்னு நல்லாவே தெரியும். அதனால உங்க அப்பாவை டிஸ்டன்ஸ்ல வச்சிருக்கேன் நான், தேவையில்லாம எதுவும் உள்ள விடாம தேவையில்லாம அப்படின்ட்டு.
ம். நீ
அவங்க அவங்கள ஏத்தி விடுறேன்னு சொல்றேன்ல, இப்ப தெரியுதா உங்க அப்பா சொல்றாரு, உங்க அப்பா சொல்றது இதே தான் சொல்றாப்புல. அதனாலதான் நான் அவர் இது பண்றது கிடையாது, விட்டுறது கிடையாது அந்த ஆள்கிட்ட அப்படின்னு. வெளியே பேசுற நம்ம கிட்ட பேசுறதுமா, அதான் அந்த பிள்ளைகிட்ட என்னத்த அப்படின்னு அப்புறம் அப்புறம் இந்த பக்கம் இப்படி அஹ் சரியா வேணாம் தா வாத்தா வாத்தான்றது இந்த பக்கம்.
ம். ம். அப்படி இது பண்ற வைக்கிற.
இல்லடா, அவனுக்கு வந்து கூட்டிட்டு போறதுல விருப்பம் இல்ல.
ம்.
கூட்டிட்டு போயிருவேன், நான் கூட்டிட்டு போயிருவேன், நம்மள பயமுறுத்துற மாதிரி, புரியுதா?
ம். ம். ம்.
நீ வந்து கூட்டிட்டு போனா சந்தோஷம்டா, பெரிய கும்பிடு போட்டு கிளம்புங்கடான்று.
ம். ம்.
எப்படியோ வாழ்ந்துட்டு போயிடலாம் இப்படி இருக்கிறதுக்கு. நம்ம என்னத்த சொல்ல, ஏ பட இடத்துல படுது உனக்கு.
நீ அடிச்சு ஏதோ ஒண்ணு படாத இடத்துல பட்டு உனக்கும்
சங்கு சங்க சங்கு பா புடிச்சு நம்பி நம்பி விட்டுட்டேன். சங்கு கொலவரை ஒரு குடு குடிச்சு விட்டேன், பாவம் தொண்டை கட்டிக்கிச்சு.
ஆ.
வலி எச்சி கூட முழுங்க முடியல போல, வலிக்குது போல, ஆளே ஒரு மாதிரி ஆயிட்டா.
நீ அங்க போன் பண்ணி சங்கடம் தானே.
சுணங்கிட்டா. ச- சுணங்கிட்டா, முகங்கெல்லாம் அப்படி மாறி போச்சு. முகம் இழுத்து விட்டது, மொ முகத்துலதான் அடிபடுது.
ம்.
குறையும்.
அப்புறம் அப்புறம் எப்படி துமுறு ஏன் இப்படி பேசுற? அப்புறம் துமுறா பேச
அப்ப பேசுற, அதத்தான் சொன்னேன். ஒரு பேசுறேன்னா பேசுனா அப்படித்தான் இருக்கும். அப்ப தேவையில்லாம பேசாத பேசாத, நீ வாயை மூடு, இல்லைன்னா இப்படித்தான் நடக்கும்.
பேசக்கூடாது
ஏன் அப்படி சொன்னாலாம்? நீங்க நீ என்ன சொன்ன எங்கள்கிட்ட?
சொன்னேன்.
கட் பண்ணிட்டேல்ல, கட் பண்ணி வச்ச உடனே என்ன சொன்ன அவள?
அவங்கிட்ட பேசக்கூடாது, நீ ஏன்டி சொல்றது? என்ன நல்லா தெரிஞ்சுக்க. இல்ல இந்த விஷயத்த பூரா இந்த விஷயத்த பூரா வீட்டு விஷயத்த பூரா எதுக்கு நீங்க சொல்றீங்க?
என்ன
அவங்ககிட்ட எதுக்கு சொன்னீங்க? வீட்டு விஷயத்த பத்தி எதுக்கு சொல்றீங்க? வீட்டு விஷயத்த பத்தி சொல்றா.
நீ
எங்க அப்பா அம்மா கிட்ட தாண்டி சொல்ல முடியும் வீட்டு விஷயத்த. நல்லா தெரிஞ்சுக்க. அவங்க தான் இந்த வீட்டுக்கு பெரியவங்க, அவங்ககிட்ட தான் நான் சொல்ல முடியும். புரியுதா? ஒண்ணு அப்ப வந்து அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்ப நீ தானே பேச அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்ப நீ தானே பேசுன எங்க அப்பா அம்மாட்ட அப்படின்னு சொன்னேன். அன்னைக்கு போன் அடிச்சு இந்த மாதிரி கேக்குறாரு, பத்து பவுன் கேக்குறாரு, நீ தானே சொன்ன எங்க அப்பாட்ட.
ம்.
அப்புறம் என்ன அப்பா மட்டும் மாமனார் தேவைப்படுதா உனக்கு அப்படின்னு.
ம்.
மாமா அதை நான் சொல்லிட்டேன் மாமா.
ஆமா, உங்களுக்கு உங்க முடிவுதாம்மா.
நான் என்னன்னா என்னால எவ்வளவு புரிய வைக்க முடியுமோ நான் புரிய வச்சுட்டேன்.
நீங்க வந்து இனிமேலு நாங்க சொல்றேம்மா, ஆனா உங்க முடிவுமா.
ஆனா திரும்ப திரும்ப நைய நையன்னு எப்ப பார்த்தாலும் பொருள் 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 காசு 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 அடுத்தவங்க கிட்ட அப்படி புடுங்குறதுலயே ஆர்வமா இருந்தா என்ன மாமா?
ம்.
நான் சொல்லிட்டேன், நம்மனால என்ன முடியுதோ வைக்கிதோ அதை வச்சு நம்ம ஓட்டுவோங்க, அதை வச்சு நம்ம செய்வோங்கன்னா கேட்க மாட்டோம்.
நீ உனக்கு தெரியுமா?
அன்னைக்கு இப்படிதான் என்ன சொல்லிட்டாரு, ஆஹ் இல்ல இடம் வருது, இடம் ஒண்ணு வருது, அதை நம்ம பார்த்து என்ன ஏதுன்னு பண்ணுவோம் வைப்போம். அப்பா கூட சொன்னாரு, என்னமோ நீங்க இது பண்ணிட்டு இருந்தப்ப ஏதோ புரோக்கர் வந்து இந்த மாதிரி சொன்னாங்க வச்சாங்க. அப்ப கூட அப்பா சொன்னாரு, காசை வாங்கி ஏன்டா அப்படி தேவையில்லாம செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இப்படி சேர்த்து வச்சு இடம் வாங்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இந்த மாதிரி ஒரு ஐடியால இருக்கு, ஒரு வாங்குவோம் வைப்போம், அப்படி நம்ம வைக்கிறதா இருந்தா உன் நகை தேவைப்படும், நகையை வச்சு வாங்கலாம் அப்படின்றாரு.
ம்.
ஏன் நகையை வச்சு எதுக்கு இடம் வாங்கணும், ஏன் காசு சேர்த்து வச்சு வாங்க முடியாதா?
ம்.
அப்படியே நம்ம இடம் வாங்கினாலும் இப்ப அதுக்குரிய அவசியம் என்ன இருக்கு? இப்ப பொழப்ப பார்த்துட்டு பிள்ளைகளை படிக்க வைக்கிறத அதை பாக்கலாம்ல மாமா.
ம்.
அடுத்தவங்க இல்ல கண்ணே மாமா வீடு கட்டுறாங்க, கண்ணே மாமா வந்து இப்படி வீடு கட்டுறாங்கன்னா அவங்க அக்கா நகையை வச்சுதான் கட்டுறாங்க.
ம்.
அதே மாதிரி அத்தை நீங்களும் வந்து ஏதோ அப்ப இடம் வாங்குறப்ப நகையை வச்சுதான் வாங்குனீங்களா? சரிங்க இருக்கட்டும், அப்ப அவங்களுக்கு அந்த தேவை இருந்திருக்கு வாங்கியிருக்காங்க. நம்ம இப்ப அதுக்கு ஒன்றும் இல்லையே, அவசியம் இல்லையே, இப்பயே எதுக்கு வாங்கணும் அப்படின்னா, இல்ல நான் சொல்லி வைக்கிறேன், சப்போஸ் வாங்குறதா இருந்தா நம்ம நகையை வச்சுதான் வாங்குற மாதிரி இருக்கும். ஆனா நீ வந்து என்கிட்ட எதையுமே எதிர்பார்த்துறாத, புருஷனா என்கிட்ட எதையுமே நீ இது மாதிரி எதிர்பார்க்காத கேட்காத.
ம்.
சரி எதையுமே எதிர்பார்க்காத கேட்காதன்றீங்க, அப்ப என்கிட்ட மட்டும் எந்த உரிமையில நகையை கொடுன்னு கேக்குறீங்க அப்படின்னா, நீ விட்டு கொடு, அதுக்கப்புறம் நான் பார்த்து எல்லாமே பண்றேன். அப்ப விட்டு கொடுத்தாதான் எல்லாமே பார்த்து பண்ணுவீங்களா
என்ன விட்டு கொடுத்தா பாரு போன நீ வந்து கொண்டு வந்து தான் பொழைச்சிக்கிட்டு இருக்காங்களா? அப்படிதான் சொல்ற.
அப்படின்னு சொல்றாரு மாமா அவரு.
நீ கொடுத்தா பொழைச்சிக்கிட்டு இருக்காங்களா? நீ எதுவும் கொண்டு வந்து கொடுத்து கொடுத்து எதுவும் பொழைச்சிக்கிட்டு இருக்கு இத்தனை வருஷம் பொழைச்சிருக்காங்களாப்பா? நீ என்னத்த வந்து மாசம் மாசம் அரிசி அரிசி கொண்டு தவசி கொண்டு பொழைச்சிக்கிட்டா இருக்காங்க அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா.
அதத்தாம்மா அது சொல்றாரு மாமா, நம்ம வாங்குவோம் உம் அப்படின்னு சொல்றாரு மாமா அவரு.
நீங்க பொண்டாட்டி கொடுத்தப்பா
நீ விட்டு மாமா, எனக்கு நான் என்ன சொல்றேன், இப்ப அதுக்குரிய தேவை இல்லைல மாமா. அது நம்ம வரப்ப நான் என்ன சொல்றேன், தரமாட்டேன்னு சொல்லல மாமா, அதுக்குரிய இது வரப்ப நம்ம பாப்போங்க.
அம்மா இருமா.
இப்ப எதுக்குங்க அகலக்கால் வச்சுக்கிட்டு வேணாங்க பாப்போங்கன்னு சொல்றேன். அது என்னன்னா மாமா, நம்மள வந்து ஒரு இது அப்படியே பிரச்சனை பண்ணி இப்படி டார்ச்சர் பண்ணி அது இது அது இதுன்னு எனக்கு என்னன்னா அப்படி மணி மைண்டடாவே இருக்கிறது, என்ன தருவாங்க என்ன செய்வாங்க அப்படின்ற அந்த ஒரு தாட்லயே பிரச்சனை பண்ணிட்டே இருக்க மாதிரி இருக்கு மாமா எனக்கு. ஒண்ணும் இல்ல மாமா, நான் அந்த அப்பா காசுல இது பண்றேன் மாமா, அதுல வர காசுல ஒரு மாசம் மாசம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போட்டு நகை சீட்டு போடுறேன் மாமா. இப்ப முடிஞ்சு சரி அது அந்த அதை வந்து நான் எடுத்துக்கிறேன், எனக்கு நான் மோதிரம் சரி எடுத்துக்கோங்க. இப்படிதான்
அது எதுக்கு மோதிரம் எடுக்கிற? அந்த காசு எடுத்து அது எதுக்கு எடுக்கிறான்?
இல்ல கேட்டாரு,
அதை எடுத்து அவன் ஏன் அவன்கிட்ட காசு இல்லையா? அந்த காசு தான் எடுத்து செய்யணுமா அவன்?
இது வரைக்கும் நீ என்ன பண்ணிருக்க எனக்கு செஞ்சிருக்கன்னாரு. சரி ஒண்ணும் இல்லைங்க, அதை நீங்க எடுத்துக்கங்க அப்படின்னு.
ஐயோ,
சரி விடு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு.
ஆ
நான் என்னன்னா மாமா, ஏன் என்னோடது எல்லாமே வந்து என்னோடது ஒன்னதுன்னு இல்லாம மேம்போக்காதாம போகும். இவர் என்னன்னா என்கிட்ட எதையுமே கேட்காத, என்கிட்ட எதையுமே நீ செய்யாத, நீ விட்டு கொடு, நீ செய்யி, நம்ம இடம் இதை நகை வச்சு நம்ம வாங்குவோம், நம்ம நகை வச்சு வாங்குவோம்
என்ன விட்டு கொடு, என்ன விட்டு கொடு? இப்ப உம்மா. ஆ ஆ ஆ
இப்படின்னே போறாருமா. இந்த இடம் வந்து இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசினாரு.
சரி சரி சரி.
இன்னைக்கு வந்து என்னன்னா வந்து மாமாவை அதை செய்ய சொல்லு, மாமாவை அதை பண்ண சொல்லு, நீ நார்மலா வந்து பே நீ நார்மலா மாமாட்ட பேசுறப்ப பேசுத, இவனுக்கு ஒரு அஞ்சு பவுனு அவனுக்கு ஒரு அஞ்சு பவுன் போட சொல்லு, இத்தனை தட்டு வைக்க சொல்லு, இத்தனை இது பண்ண சொல்லு, வைக்க சொல்லு, செய்ய சொல்லுன்றாரு.
ஆ இது எதுக்குடா? ஐயோ என்ன? ஆ ஆ ஆ
கல்யாணம் ஆனதுல இருந்து எனக்குரிய செலவு, மெடிக்கல் செலவு எல்லாமே ஒரு செலவுக்குன்னு சொல்ல வரல மாமா, ஒரு அன்பா இருக்கட்டும் ஒரு அரவணைப்பா இருக்கட்டும் எல்லாமே அவங்க கிட்டதான் மாமா எனக்கு கிடைச்சிச்சு.
அம்மா இருக்கட்டும்டா. அம்மா இல்லைம்மா தாய் தகப்பேன் அம்மா இப்ப ஆமாடா, நான் தாய் தகப்பேன் வந்து அது பிள்ளைய
இவர்கிட்ட இருந்து நான் கிடைச்சிச்சுன்னு நான் சொல்லவே மாட்டேன். நானு அன்னைக்கு இப்படிதான் முடியலன்னு முடியலன்னு படுத்திருக்கேன்.
ஆ என்னப்பா அப்படி சொல்ல.
ஆஹ் இல்ல எனக்கு டியூட்டி இருக்கு, நான் டியூட்டிக்கு போகணும், அவங்க அப்பா வந்து கொண்டு வந்து பார்க்க சொல்லிட்டேன்ட்டார்.
ம் ம்.
இதே இதே சூழ்நிலையில இவர் இருந்து எனக்கு வேலை இருக்குன்னு நான் போனா நீங்க ஏத்துக்குவீங்களா? அதுக்கு எங்க அப்பா ஒன்னும் சொல்லல.
அது ஏத்துக்கிறேம்மா.
சரி வாப்பா வா, நீ வா வந்து நான் பாக்குறேன், ரெஸ்ட் எடு, நீ வந்து ரெஸ்ட் எடுன்னு தான் சொல்லிட்டு போனவரு.
ஏம்மா ஏம்மா பிரியா
கேட்டா நான் போன்ல விசாரிச்சேன்ல அப்படின்றாரு.
ஏம்மா பிரியா பிரியா ஒன்று புரிஞ்சுக்க. அவனுடைய வேலை காலைல போறேன் வர்றேன் செய்கிறேன் படுக்கிறேன் எந்திரிக்கிறேன் ஓடுறேன். அப்ப நாளைக்கு பார்த்தா உடனே நினைச்ச மாதிரி போலீஸ்ல வந்து டக்குன்னு இறக்கிட முடியாது.
மாமா கரெக்டு மாமா, நீங்க சொல்றது கரெக்டு மாமா. அவர் வேலை போலீஸ் வேலை பாக்குறாரு வைக்கிறாரு, என்னால வந்து விட்டுட்டு போக முடியலன்னு சொல்றீங்கல்ல.
அது ம் ஆ
அன்னைக்கு வந்து நான் வீட்டுல இருந்து கிளம்புறேன்னு சொல்றேன், காமன் நேரம் ஆஹ் கால் மணி நேரம் கேட்டு வந்தேன்னு சொல்லிட்டு நான் என்னென்ன எடுத்துட்டு போறேன், என்னென்ன பொருள் எடுத்துட்டு போறேன், என்னென்ன திங்ஸ் எடுத்துட்டு போறேன் மனக்கொண்டு எல்லாமே பார்த்து வீட்டுல நான் கிளம்புறதுக்கே ஒரு முக்கால் மணி நேரம் ஆச்சு.
ஆ ம் ம் இருந்துடுவேன்.
முக்கால் மணி நேரமா இங்கனக்குள்ளேயே இருந்து இதுக்கெல்லாம் நேரம் இருக்கும்.
ஆமா சரிதாம்மா.
ஆனா பொண்டாட்டிய வந்து விட்டுட்டு ஹாஸ்பிட்டல்ல பாக்குறது அட்லீஸ்ட் கொண்டு வந்து விடலாம்ல.
சரி. ஆ
ஹாஸ்பிட்டல்ல வந்து கொண்டு வந்து விட ஆட்டோல ஏறி போனேன் மாமா. வீட்டுலதான் இருந்தாரு, வீட்டுலதான் இருந்து வீட்டுல ரொம்ப நேரமா இருந்து போன் பேசிட்டு எல்லாம் முடிச்சுட்டு தான் போனாரு.
ஆ ம்.
ஆனா அந்த டயத்துக்கு பொண்டாட்டியை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல இறக்கி விடக்கூடாதா?